எதுக்குமே பதில் சொல்லாம எஸ்கேப் அப்படின்னு கார்ல ஏறி ஓடி இருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை அரசியல் படிக்க லண்டன் போயிட்டு வந்த உடனே அதிரடியா களத்துல இறங்கிட்டாப்ல. போட்டோ ஷூட்ட முடிக்க அண்ணன் கிளம்ப பெண்கள் வச்சு செஞ்சிருக்காங்க முற்றுகையை போட்டு. ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஆறு நாள் கழிச்சு அம்மா நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. என்ன பண்ணாங்க? கோயில்ல போய் நின்னுகிட்டு இந்த பக்கம்லாம் அசுத்தமா இருக்கு, வேலியை போட்டு விடுங்கன்னு சொன்னாங்க. தட்டுல காசை போடுங்க, உண்டியல்ல போடாதீங்கன்னு சொன்னாங்க. வேற என்ன பண்ணாங்க? வணக்கம் தோழர்களே. விழுப்புரம் பகுதியில அண்ணாமலை சிக்கி சீரழிஞ்சிருக்கிறார். பெண்கள் முற்றுகையிட்டு சரமாரியா கேள்வி கேட்டிருக்கிறாங்க. எதுக்குமே பதில் சொல்லாம எஸ்கேப் அப்படின்னு கார்ல ஏறி ஓடி இருக்காரு அண்ணாமலை. இது பெரிய வைரலாக பேசப்படுகிற ஒன்றா மாறி இருக்கு. பொதுவாகவே பேரிடர் காலங்கள்ல போட்டோ ஷூட் நடத்துவதும் வீடியோ ஷூட் நடத்துவதும் தான் சங்கிகளுடைய வேலையாக இருக்கும். இல்லைன்னா வார் ரூமை வச்சு வதந்திகளை பரப்புவது அவருடைய வேலையாக இருக்கும். ஆனா ஒரு சில இடங்கள்ல சங்கியை எப்படி சிக்குவாங்க தெரியுமா? நீங்க கபசுர குடிநீர்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க, சர்வரோக நிவாரணி. அதை எடுத்துட்டு போவானாங்க. இந்த நிறைய காய்ச்சல் இந்த கொரோனா காலகட்டத்துல எல்லாம் கபசுர குடிநீரை கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஒரு பத்து டம்ளர்ல ஊத்திட்டு ஒரு இருபத்தஞ்சு முப்பது போட்டோ எடுத்து அதை ஐம்பது அறுபது எழுபதுன்ற ஐடியில இருந்து அப்லோட் பண்ணி நாங்க பயங்கரமா சமூக சேவை செஞ்சோன்னு போட்டுட்டு வானுங்க. இது பரவாயில்லன்னா ரேசா லைட்டா ரெண்டே ரெண்டு தூறல் போட்டுச்சுன்னா நம்ம அண்ணாமலை போட் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவாரு. வீடு வீடா கிளம்பி அசிங்கப்பட்டு வருவாரு, போட்டோ ஷூட் நடத்துவாரு. அதை எடுத்து போட்டு நம்ம ஆளுங்க வெளுத்து கட்டுவாங்க. அதுலயும் கொளத்தூர்ல போய் சீஃப் மினிஸ்டர் பேரை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாரு போன மழையில. அந்தம்மா உன் ஜோலியை பார்த்துட்டு போப்பா, நாங்க சாப்பிட்டுட்டு நல்லா தான் இருக்கோம்னு சொல்லி அசிங்கப்படுத்தினாங்க. இப்படியாக பல முறை சிக்கி இருக்கிறாங்க. ஒரு முறையெல்லாம் பிரியாணி ஆக்கி போட்டாங்கங்க பாஜக. ஒரு அண்டாவில பிரியாணியை செஞ்சு வச்சுக்கிட்டு வாங்க வாங்க வாங்கன்னு ரோட்ல நின்னு கூவுனா பேச்சுக்கு ஒரு மருந்துக்கு கூட நாலு பேர் போய் வாங்கலைங்க. நீயும் உன் பிரியாணியும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகுறாங்க. கடைசியில அந்த பிரியாணியை செஞ்சாங்கல்ல ஒருத்தவங்க, அந்த பொண்ணவே கூப்பிட்டேமா நீயாவது பிரியாணி வாங்கிட்டு போமா, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த பிள்ளை எஸ்கேப்பு. அப்ப செஞ்ச பிள்ளையே உன் ஜோறு வேணான்னு சொல்லிட்டு கிளம்புற மாதிரி பல முறை அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருக்கிறாங்க. அதுலயும் போன வெள்ளம், தென் மாவட்டங்கள்ல ஏற்பட்ட போன வெள்ளத்துல ஒரு ஆறு மாத குழந்தைய காப்பாத்துறதா நயினார் நாகேந்திரன் பண்ணிய ஷூட்டிங் தான் இருக்கிறதுல பயங்கர பெஸ்ட் சூட்டுன்னு காவிகளால் கொண்டாடப்படுகிற சூட்டு. சோ இதவே செஞ்சிட்டு இருக்கிற ஆளுங்க போய் மேற்பார்வையிடுவது, ஒன்றிய அரசை வலியுறுத்தி பணம் வாங்கி இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க.
ஆஹ் சும்மா ஏதாவது சூட்டை எடுத்துட்டு அப்புறம் அசிங்கப்பட்டுட்டு அப்படியே ஓரமா ஒதுங்கி உட்காந்துருவாங்க. இந்த முறை அண்ணாமலை அரசியல் படிக்க லண்டன் போயிட்டு வந்த உடனே அதிரடியா களத்துல இறங்கிட்டாப்ல. அதுவும் விழுப்புரத்துல இவ்வளவு பெரிய வெள்ளமா அப்படின்னு அவர் மனசு உடைஞ்சு மக்களை பார்க்க போயிட்டாரு. மக்களை பார்க்க தென்பெண்ணையாற்றினுடைய கரையில இருக்கிற பகுதியெல்லாம் மக்களை பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யறதுக்காக போயிருக்காரு. ஒரு பாய் அரிசி எல்லாம் கொடுக்கறதுக்கு. சரி, போனவரு கொடுத்துட்டு வர வேண்டியதானே. அங்க போய் என்ன ட்விஸ்ட் ஆகி போச்சுன்னா, நிறைய ஒரு நூத்தம்பது பேர் வரைக்கும் ஒரு டோக்கன்ஸ் எல்லாம் கொடுத்து நிக்க வச்சிருக்கிறாங்க. பதினோரு மணிக்கு ஐயா வந்துருவாரு, உங்களுக்கெல்லாம் கொடுத்துருவாரு அப்படின்னு காத்திருக்க வச்சிருக்கிறாங்க. பெண்களும் ஆண்களும் அங்க நிறைய பேர் போய் கூடி நின்றுக்கிறாங்க. பன்னெண்டரைக்கு மேல போயிருக்காரு நம்ம ஆடு ஜி. ஆடு ஜி போய் நின்னு ஒரு அஞ்சு பேரு கொடுத்துட்டு அப்புறம் நான் கிளம்புறேன், ரொம்ப அவசரமா போயிட்டு இருக்கேன்னா வண்டியில ஏறிருக்காரு. உடனே பெண்களுக்கு கடுப்பாய் போச்சு. அஞ்சு பேருக்கு தான் ஏன் கொடுத்துருக்க, நூத்தம்பது டோக்கன்யா, காலையில இருந்து நின்னுகிட்டு கிடக்குறோம், பச்சை தண்ணி பல்ல படாம நின்னுகிட்டு இருக்கிறோம், கொடுத்துட்டு போயா அப்படின்னு பெண்கள் முற்றுகை இட்டுக்கிட்டாங்க. நீ அஞ்சு பேருக்கு கொடுத்துட்டு எஸ்கேப் ஆனேன்னா வேடிக்கையா வைப்பாங்க. ஏங்க காலையில இருந்து வந்துருச்சு நின்னு இந்த ஆள் வர்ற வரையும் காத்திருந்து வெயிலுக்குள்ள, அதுல இங்கிட்டு மழை, இங்கிட்டு வெயில், இங்கிட்டு பொழப்பு நாரி போய் கிடக்கு. இந்த சூழ்நிலையில இந்த ஆளுங்க லேட்டா வந்துட்டு ஒரு அஞ்சு பேரு கொடுத்துட்டு என்ன வேற செஞ்சிருக்கிறானுங்க, கிளம்புங்க கிளம்புங்க எல்லாரும் கிளம்பி போங்க, எல்லாருக்கும் வீட்டுக்கே பொருள் வந்துரும். ஆஹ் வீட்டுல அப்படியே போய் கொடுத்து கிழிச்சிருவாங்க இவங்க. டோக்கனை கொடுத்து வர சொன்னேன்ல, சரி அண்ணாமலை தான் அவசர வேலையா போறாரு, நீ எதுக்கு வெட்டியா தானே உட்காந்துருப்ப, ஒரு உள்ளூர்கார ஒரு அஞ்சு பேரை வச்சு வரிசையா நிப்பாட்டி ஆளுக்கு இந்தாங்க உங்க உங்க பொருளும் கொடுத்தா எதுக்கு இந்த சலசல போற போது? அப்ப வச்சிருக்கிறதே அஞ்சு பொட்டலம் தான் போல இருக்கு. அதை கொடுத்து போட்டோ ஷூட்டை முடிச்சுட்டு அண்ணன் கிளம்பிட்டாரு. எப்பவுமே போட்டோ ஷூட்லயே குடியிருப்பானுங்க இந்த கும்பல். போட்டோ ஷூட்டை முடிக்க அண்ணன் கிளம்ப பெண்கள் வச்சு செஞ்சிருக்காங்க முற்றுகையை போட்டு. முதல்ல வீடியோ பாருங்க, என்ன பேசுனாங்கன்றத நான் சொல்றேன்.
எல்லாருக்கும் போகாது.
பாத்தீங்கல்ல, சும்மா செஞ்சு விட்டாங்களா? அதுல அந்த அம்மா கேக்குறாங்க, அந்த பொண்ணுங்க எல்லாம் கேக்குறாங்க, எதுக்காக டோக்கன் கொடுத்தீங்க? நீ கொடுக்க போறது அஞ்சு பேருக்கு, எதுக்காக நூத்தம்பது பேருக்கு டோக்கன் கொடுத்த? எதுக்காக எங்களை அலைய விட்டுக்கிட்டு இருக்க? அப்படி எதுக்காக ஏன் டோக்கன் கொடுத்த? நீ அஞ்சு பேருக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா எதுக்கு நூத்தம்பது பேருக்கு டோக்கன் கொடுத்த? நாங்க பாட்டுக்கு செவனேன்னு வீட்டுல எல்லாம் கடந்திருப்போம், என்னத்துக்கு டோக்கன் கொடுத்த அப்படின்னு புடிச்சுக்கிட்டாங்க. இன்னொன்னு அடுத்து என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, எங்களையே அலைய விடுற, காலங்காத்தால இருந்து நாங்க இங்கேயே கிடக்குறோம், எங்களையே அலைய விடுறீங்க. அதுல ஒரு அம்மா தான் கொஞ்சம் தெளிவா வேணாவான அம்மா போல இருக்கு, நம்ம வடிவேலு அண்ணை சொல்ற மாதிரி துண்டா அடிச்சாங்கன்னு அந்த அம்மா தெளிவா கேக்குறாங்க, ஏன்பா போட்டா எடுத்து போறதுக்கு தான் எங்களை வர சொன்னியா? நீ போட்டா எடுத்து போறதுக்கு தான் எங்களை கூட்டு வந்து உட்கார வச்சியா அப்படின்னு அந்த அம்மா வெளுத்து விட்டுருச்சு. இதற்கு பதில் சொல்ல முடியல நம்ம ஆட்டுக்குட்டியால. இதுக்கு என்ன பதில் சொல்றது? அஞ்சு பேருக்கு கொடுத்துட்டு ஓடனா மண்டையில அடிச்சு கேட்பாங்கல்ல. ஏன்னா மக்கள் துயரத்துல இருக்காங்க, தேவைப்படுது. நீ அனௌன்ஸ் பண்ணிருக்க, முத நாளே தயார் பண்ணிருக்க, நூத்தம்பது பேருக்கு டோக்கன் கொடுத்துருக்க, வந்து கேட்பாங்க காத்திருந்தவங்க. அப்ப கேட்கறவங்களுக்கு பதிலாக சொல்லணும்ல. அம்மா இல்லம்மா எனக்கு இன்னொரு கூட்டம் இருக்கு, நான் இன்னொரு இடத்துக்கு போய் கொடுக்கணும், எல்லாருக்கும் என்னால கொடுக்க முடியாது, நீங்க இங்கேயே இருங்க, எங்க ஆளுங்க உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லு. அதை விட்டு விட்டு வீட்டுக்கே வரும்னு சொல்லி அடிச்சு பத்துனீங்கன்னா அப்புறம் பதில் சொல்ல முடியாம தான் ஓடணும். அப்புறம் அக்கா மாருங்க வச்சு அடிச்ச அடியில அண்ணாதுக்கு பதிலே வரலையா. பொதுவாவே அவர் அரெஸ்ட் பண்றனாலே ஆட்டோல ஓடுவாரு. ஏன்னா வள்ளுவர் கோட்டத்துல நடந்திருக்குல்ல, அரெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆட்டோவுல தெரிச்சு ஓடி போய் காணாம போயிட்டாரு. அப்புறம் மக்கள்லாம் நான் எங்களை அரெஸ்ட் பண்ணியா அப்படின்னு அப்படி கெத்தா நிக்கும் போது எங்கயா தலைவரை காணான்னா தலைவர் அப்பாதையா ஆட்டோல புடிச்சு தப்பிச்சு ஓடிட்டாரியா அப்படின்னு தெரிச்சு ஓடுனவர் தான் நம்ம ஆட்டுக்குட்டி. அவர் இங்க போய் என்ன பதில் சொல்ல போறாரு? ஆக மொத்தம் தெரிச்சு ஓடி போயிருக்கிறாரு. மக்கள் ரொம்ப துயரப்பட்டுட்டு, நாங்கடா இப்படி எப்பவுமே ஏமாத்துற வேலை தான் பாப்பீங்களா, எப்பயுமே நேர்மையா இருக்க மாட்டீங்களா ஐயா, ஏன் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு நொந்துகிட்டு அந்த பெண்கள்லாம் கிளம்பி போயிருக்காங்க. இது பெரிய பரபரப்பாச்சு. அப்ப ஒரு விஷயம் நமக்கு புரியல, நீங்க போய் மக்களை சந்திக்கிறீங்க, மக் அங்க என்ன வெள்ளச்சேதாரம்னு பாக்குறீங்க, பார்த்துட்டு என்ன செய்யறீங்க? பாஜக போன முறை தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய சீரழிவு வந்த போது ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஆறு நாள் கழிச்சு அம்மா நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. என்ன பண்ணாங்க? கோயில்ல போய் நின்னுகிட்டு இந்த பக்கம்லாம் அசுத்தமா இருக்கு, வேலியை போட்டு விடுங்கன்னு சொன்னாங்க. தட்டுல காசை போடுங்க, உண்டியல்ல போடாதீங்கன்னு சொன்னாங்க. வேற என்ன பண்ணாங்க? ஒரு மண்ணும் பண்ணலையே. இன்னைக்கு வர எங்களுக்கு அஞ்சு ரூபா கொடுக்கலையே. அஞ்சு ரூபா என்ன ஒத்த ரூபா கொடுக்கலையே. நீங்க போய் சுத்தி பாக்குறது என்ன, மக்களை சந்திக்கிறது என்ன, அரசியல் தானே. அதுக்கு பின்னாடி எட்டு தடவை வர முடிஞ்ச பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு ஒரு தடவை வந்து எங்க மக்களை சந்திக்க முடியலையே. இன்னைக்கு அண்ணாமலை போய் மக்களை சந்திக்கிறாரு, மேற்பார்வையிட்டாரு. இத என்னத்துக்கு மேற்பார்வை? அண்ணாமலைக்கு தில்லு இருந்தா முதல்ல டெல்லி கிளம்பிப்போ, எங்க மக்கள் படாத பாடு படுறாங்க, எங்களுக்கு உடனடியா ரெண்டாயிரம் கோடி வேணும்னு வாங்கிட்டு வா, அன்னைக்கு உன்னை நாங்க பாராட்டுறோம். எங்களை பொறுத்தவரை யார் நல்லா செஞ்சாலும் நாங்க பாராட்டுவோம், எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீ யோகியனா இருந்தா வாங்கிட்டு வந்து கொடு, அதுக்கப்புறம் அவங்க பாராட்டலாம். சும்மா போய் போட்டா சூட்டு நடத்தி மக்களை கிள்ளுக்கிறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா அதை வேற எங்கேயாவது வச்சுக்க. திட்டமிட்டே ஒரு வேலையை இந்த கும்பல் செய்யும். எப்பயும் போட்டா சூட்டு எடுத்துட்டு போறதுதான், அல்லது ரெண்டு டம்ளரை வச்சுக்கிட்டு போட்டா எடுத்து போடும், இல்ல வார் ரூம்ல வச்சுட்டு எனத்தவாது உளறிக்கிட்டு பொய்யும் புரட்டையும் அடிச்சு விட்டுரும். ஆனா இதுல என்ன சிக்கலாகி போச்சுன்னா, வேணும்னே பிஜேபிக்காரன் அமைச்சர் பொன்முடி போகும்போது சேரெடுத்து அடிச்சிருக்கான். இது எப்படி போர்ட்ரேட் ஆகுது அப்படின்னா, மக்கள் கொதிச்சுட்டாங்க, மக்கள் கொதிச்சு எழுந்துட்டாங்க, மக்கள் வந்து சேர அடிச்சுட்டாங்க அப்படின்னு மக்களை சந்திக்க போகிற இடத்துல பொன்முடி அவர்கள் மீது, அமைச்சர் மீது சேர அடிச்சு அடிச்சாங்க. அப்புறம் போலீஸ்காரன் எவன்டா அவன் புடிச்சு உட்கார வச்சா, ஜெயராணின்னு ஒரு அம்மா, அவங்க வந்து பிஜேபியில மெம்பரு, அவங்களுடைய அக்கா பையன் தான் இந்த சகதி அடிச்ச பையன், சேர அடிச்ச பையன். அந்த பையன் பேரு ராமர் என்கிற ராமகிருஷ்ணன். அந்த பையன் bjp கட்சியில மெம்பரா இல்ல, ஆனா பிஜேபியினுடைய சப்போர்ட்டர். அவங்க சித்தி bjp, சோ இவன் இன்ஃபுளுயன்சர், அதுல இன்ஃபுளுயன்ஸ் ஆகி நானும் bjp மேல சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஆளு. இவன் தான் திட்டமிட்டு ஒரு வேலையை பார்த்திருக்கான் அவங்க சித்தி கூட சேர்ந்து. என்ன வேலை? அமைச்சர் வந்து மக்களோட பேசிட்டு இருக்கும்போது இவன் பின்னாடி கூடி சேரள்ளி எரிஞ்சிட்டான். சேரள்ளி எரிஞ்சிட்டு கூட்டத்தோட கூட்டமா ஒளிஞ்சு ஓடிடலாம்னு நினைச்சவங்க. ஆனா உச்சி நாப்புல தூக்கிட்டாங்க போலீஸ். உச்சி நாப்புல தூக்கி உட்கார வச்சு வாயிலே மிதிச்சா உண்மையை பூரா கக்குறானுங்க. நாங்க அமைச்சருக்கு எப்படியாவது கெட்ட பேர் ஏற்படுத்தணும் தான் இந்த பகுதியில நாங்க காலூன்னு தான் இந்த வேலைலாம் பார்த்தோம் அப்படின்னு அந்த பசங்க சொல்லியிருக்கிறானுங்க. இது கேடுகெட்ட செயல். இதுக்கு பேரு அரசியல்ல முன்னைத்தனம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அரசியல்ல நெஞ்சுக்கு நேரா நின்னு மோதி அடிச்சு மக்கள் கிட்ட வேலை பார்த்து ஜெயிக்கிறவன் தான் சரியான ஆளு. ஆனா முதுகு பின்னாடி குத்திட்டு, முதுகு பின்னாடி உள்ளடி வேலை பார்த்துட்டு, பின்கேட்டை உடைச்சிட்டு உள்ளடி வேலைகளா செஞ்சு அதுல ஜெயிக்கணும்னு நினைக்கிற பாரு, காலத்துக்கு நிக்க முடியாது. ஒரு நொட்டாங்கையில அடிச்சு மக்கள் தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. காரணம், அரசியலா நிலைச்சு நிக்கணும்னா சித்தாந்தம் வேணும். அரசியலா நிலைச்சு நிக்கணும்னா மக்களை புரிஞ்சுக்கணும். அரசியலா நிலைச்சு நிக்கணும்னா களப்பணி செய்யணும், கிளைகளை கட்டணும், மக்கள்கிட்ட போய் நின்னு நல்லது கெட்டதை விவாதிக்கணும். இது எதுவுமே பண்ணாம ஒரு வார் ரூமை வச்சு சொந்தமா ஆட்டுக்குட்டிய அதுவே பாராட்டி சீராட்டி அதவா பேசி அதுவே ஒய்ஃபையும் அவருடைய நண்பரையும் வச்சு தன்னை பெரிய ஆளா காமிச்சுக்கிட்ட, இதுக்கு பேர் அரசியல், இதுக்கு பேர் சில்லறத்தனம். உம் அதே மாதிரி ஒரு ஆளுகிற கட்சி செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறது எதிர்கட்சியுடைய பொறுப்பு. ஆனா அதை விட்டுட்டு இந்த சில்லறத்தனமா இந்த சகதி அள்ளி எறிகிறது, சேர் அள்ளி எறிகிறது, பிளெக்ஸ் போர்டை கிழிக்கிறது, இந்த சில்லறத்தனத்தை விட்டுட்டு தப்பு உங்க ஏரியாவில் நடந்துச்சுன்னா நெஞ்ச நிமித்திட்டு கேளு. ம் அப்புறம் அவங்க உண்மையை போட்டாங்கன்னா வாயை முடிக்கும். அப்படி இல்லாம இது மாதிரி கலவர சூழலை, பதபதப்பான சூழலை, ஒரு பதற்றத்தை உருவாக்கி அதை ஓட்டு பொறுக்க வச்சுக்கலாம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க அரசியல் செய்யவே முடியாது. இது மாதிரிதான் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நேத்து நேரம் உன் ஆளை வச்சு என்ன பண்ணீங்க? சேர் அடிச்சீங்க. இது இவங்களுடைய ரோ ரொட்டீன் ஒர்க்கு. நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரையில ஒரு ராணுவ வீரர் இறந்து போறாரு, அவருடைய உடல் வருது மதுரைக்கு, அதுக்கு மரியாதை செலுத்துறதுக்காக அமைச்சர் போறாரு. அமைச்சர் பிடிஆர் அரசின் சார்பா அவருக்கு மரியாதை கொடுக்க போறாரு. பாஜக அல்லு சில்லு அஞ்சரை வேக்காடு எல்லாம் உள்ள போய் உட்காருது. போன இடத்துல ஒரு ரெண்டு பேரை வச்சு செருப்பை கழட்டி எரிஞ்சு அமைச்சர் கார் மேல எறிகிறாங்க. இது ஏன்னா தரங்கட்ட செயல் இல்லையா அது பேரு? இது இது பேர் ஒரு இது இது ஒரு அரசியலாங்க. அன்னைக்கு செஞ்சுட்டு மறுநாள் குரல் பதிவு வெளியாகுது, பேர் அதிர்ச்சி. ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணணும், இதை பயன்படுத்திட்டு ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும், ஒரு பெருசா செய்யணும் அப்படின்னு அண்ணாமலை முதல் நாளே திட்டமிட்ட ஆடியோ வெளி வந்து அதிர்ச்சியை தந்துச்சு. அப்புறம் பிடிஆர் குரூப் வந்து வச்சு அடிச்ச அடியில மொத்த குரூப்பும் காலியாகி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கட்சி மாதிரி என்னென்னமோ ஆயிப்போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி சில்லறத்தனமா செய்யறதுக்கு பதிலாக மிஸ்டர் ஆட்டுக்குட்டி குறைஞ்சபட்சம் அரசியல் செய்ய ட்ரை பண்ணுங்க.